Mayiladuthurai மாவட்ட ஆட்சியரகத்தில் நடைபெற்ற மாவட்ட சுகாதார பேரவைக் கூட்டத்தில் மக்களை தேடி மருத்துவம், நலம் காக்கும் ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்து கலந்தாலோசனை ஆய்வு செய்யப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் மாவட்ட சுகாதார பேரவைக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் HS Srikanth தலைமை வகித்தார். சட்டப்பேரவை உறுப்பினர்கள் நிவேதா முருகன், பன்னீர்செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் வட்டாரங்கள் வாரியாக வட்டார மருத்துவ அலுவலர்களிடம் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் துணை சுகாதார நிலையங்களில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் மருத்துவ சேவைகள், மேலும் மேம்படுத்த தேவையான கட்டமைப்புகள் உள்ளிட்டவை தொடர்பாக விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. தொடர்ந்து அரசுக்கு அனுப்பி வைக்கும் வகையில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் மக்களை தேடி மருத்துவம், நலம் காக்கும் ஸ்டாலின் உள்ளிட்ட திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இக்கூட்டத்தில் சுகாதாரத்துறை இணை இயக்குநர் பானுமதி, மயிலாடுதுறை நகர்மன்ற தலைவர் செல்வராஜ், தரங்கம்பாடி பேரூராட்சி தலைவர் சுகுணசங்கரி, சுகாதாரத்துறை துணை இயக்குநர் அஜித் பிரபுகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.